பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே ஒரு நாள் இருக்கின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகளார் பாத்திமா நாயகி அவர்கள் வருகின்றார்கள். என்ன கொண்டு வருகின்றார்கள்? அவருடைய கையிலே ஒரு பாத்திரத்தை கொண்டு வருகின்றார்கள். அந்த பாத்திரத்திலே கறி சமைத்திருக்கின்றார்கள். இறைச்சியினால் கறி சமைத்து அந்த பாத்திரத்தை கொண்டு உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வீட்டிற்கு வருகின்றார்கள். அங்கே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். பாத்திமா நாயகியை கண்ட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய கணவரையும் உங்களுடைய இரண்டு பிள்ளைகளையும் அழைத்து வாருங்கள். உடனே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களும் அந்த வீட்டிற்கு வருகின்றார்கள். அந்த உணவை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே இருந்த ஒரு விரிப்பின் மேலே அமர்ந்திருந்தார்கள். இந்த ஹதீதை அறிவிக்கக்கூடிய உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், நான் என்னுடைய அறையிலே தொழுது கொண்டிருந்தேன். அல்லாஹு தஆலா ஒரு திருமறை வசனத்தை இறக்கினான். அல்லாஹு தஆலா விரும்புவதெல்லாம் அஹ்லு பைத்துக்களுடைய, நாயகமே உங்களுடைய குடும்பத்தாருடைய குறைகளை, அவர்களுடைய குற்றங்களை, பாவங்களை எல்லாம் அழித்து போக்கி அவர்களை பரிசுத்தப்படுத்துவதற்கு அல்லாஹு தஆலா விரும்புகின்றான் என்ற திருவசனம் இறங்கியது. அப்படி என்றால் அல்லாஹு தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்களுடைய பாவங்கள், குற்றம், குறைகளை எல்லாம் அழித்து அவைகளை எல்லாம் இல்லாமலாக்கி அவர்களை அல்லாஹு தஆலா பரிசுத்தவான்களாக, பரிசுத்த குடும்பமாக ஆக்க விரும்புவதாக அல்லாஹு தஆலா திருவசனத்தை இறக்கினான். இறக்கிய பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய போர்வையினுடைய மிச்ச பகுதியை எடுத்து, ஒரு விரிப்பிலே இருந்தார்கள், அந்த விரிப்பினுடைய மிச்ச பகுதியை எடுத்து உணவருந்திக் கொண்டிருந்த தன்னுடைய குடும்பத்தவர்களை அதால் மூடினார்கள். தன்னுடைய கையை வெளியாக்கி வானத்தின் பக்கம் உயர்த்தி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆ செய்தார்கள். இவர்கள்தான் என்னுடைய குடும்பத்தவர்கள், இவர்கள்தான் என்னுடைய அஹ்லுபைத்தை சேர்ந்தவர்கள். இறைவா, நீ உன்னுடைய ஆயத்திலே திருமறை வசனத்திலே கூறியது போன்று இவர்களிலே இருந்து இவர்களுடைய பாவங்கள், குற்றம், குறைகளை எல்லாம் அழித்து இவர்களை பரிசுத்தமாக நீ ஆக்கி வைப்பாயாக என்று கையை ஏந்தி துஆ செய்கின்றார்கள். யார் உள்ளே இருக்கின்றார்கள்? பாத்திமா நாயகி அவர்களும் அலி நாயகம் அவர்களும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களும் அந்த போர்வையினுள்ளே இருக்கின்றார்கள். அப்படியானால் அஹ்லு பைத்துக்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. இன்று வஹாபிச கொள்கைகள் அதிகமாகி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தவர்களை அகௌரவப்படுத்தக்கூடிய, அவமானப்படுத்தக்கூடிய, அவர்களை சாதாரண மனிதர்களை விடவும் மோசமாக கருதக்கூடிய நிலையை இன்று மக்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இமாமுனா சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய ஜாமிஉ சகீர் என்ற நூலிலே குறிப்பிடுகின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகத்திலே உள்ள எல்லா குடும்பமும் எல்லா உறவுகளும் அவர்களுடைய தொடர்புகள் எல்லாம் மறுமை நாளிலே துண்டிக்கப்பட்டு போய்விடும். எந்த ஒரு குடும்ப தொடர்பும் அவர்களுக்கு இருக்காது. மறுமையிலே யாரும் இது என்னுடைய குடும்பம் என்று பேச முடியாது. ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய பரம்பரையை தவிர, என்னுடைய குடும்பத்தை தவிர அவர்கள் நாளை மறுமையிலும் சங்கிலி தொடராகவே இருப்பார்கள். தன்னுடைய குடும்பம் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவதற்கு தகுதியானவர்களாக இருப்பார்கள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அந்த அளவிற்குரிய நாளை மறுமையிலும் கூட கண்ணியப்படுத்தப்படக்கூடிய ஒரு கூட்டமாக, ஒரு குடும்பமாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லு பைத்துக்கள் இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். பெருமானாருடைய குடும்பத்தை நாங்கள் பகைப்பது அல்லது கோபிப்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. அவ்வாறு நாங்கள் செய்தால் நிச்சயமாக எங்களுக்கு நரகம்தான் கிடைக்கும் என்பதையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். என்னுடைய ஆன்மா எவர் கையில் இருக்கின்றதோ அவர் மீது சத்தியமாக உங்களில் எவரும் அஹ்லு பைத்துக்களான எங்களை கோபிக்க மாட்டார், அல்லாஹு தஆலா அவரை நரகத்திற்கு நுழைத்தே தவிர. அஹ்லு பைத்துக்களான எங்களை யாராவது கோபித்தால் அவர்கள் நரகத்திற்கு தான் போவார்கள், அல்லாஹு தஆலா அவர்களை நரகத்திற்குள் நுழைவிப்பான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள் என்றால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை பகைப்பது என்பது சாதாரண விடயம் அல்ல. இந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை நேசம் வைப்பதிலே இந்த இரண்டு வகையான நிலைப்பாடுகள் இருக்கின்றன. ஒன்று, பெருமானாருடைய குடும்பத்தை அஹ்லு பைத்துக்களை மிகவும் உச்ச நிலையிலே புகழ்ந்து அவர்களை உண்மையாகவே நேசித்து அவர்களை கண்ணியப்படுத்தி ஏனைய சஹாபாக்களை, அபூபக்கர் சித்திக் நாயகம் அவர்களை, உமர் நாயகம் அவர்களை, ஏனைய ஹலீஃபாக்களை தூற்றுவது, ஏசுவது, இது ஷியாக்களுடைய நிலைப்பாடு. அடுத்த நிலைப்பாடு வஹாபிகளுடைய நிலைப்பாடு. இது என்ன? அஹ்லு பைத்துக்களாக இருந்தாலும் சரி, சஹாபாக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களை நேசிக்கவும் தேவையில்லை, அவர்களை தூக்கி நாங்கள் தலையில் வைத்து கொண்டாடவும் தேவையில்லை என்ற நிலைப்பாடு. சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கையிலே வாழக்கூடிய நாங்கள் இந்த இரண்டு நிலைப்பாடுகளுக்கும் மாற்றமானவர்கள் என்பதை நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சத்திய இஸ்லாம் சுன்னத் வல் ஜமாஅத் கொள்கையை சரியான வழியிலே செல்லக்கூடிய எங்களுடைய கொள்கை என்ன?
நாங்கள் அஹ்லு பைத்துக்களை நேசிக்கின்றோம், அவர்களை நாங்கள் எங்கள் தலையிலே வைத்து கொண்டாடுகின்றோம், அவர்களை புகழ்கின்றோம், அவர்களுக்காக விழா எடுக்கின்றோம். அதே நேரத்திலே அபூபக்கர் சித்திக் நாயகத்தை நாங்கள் மதிக்கின்றோம், நேசம் வைக்கின்றோம். உமர் நாயகத்தை நாங்கள் நேசம் வைக்கின்றோம், உஸ்மான் நாயகத்தை நாங்கள் நேசம் வைக்கின்றோம், அலி நாயகத்தை நேசம் வைக்கின்றோம், ஏனைய எல்லா சஹாபாக்களையும் நாங்கள் நேசம் வைக்கின்றோம். இதுதான் எங்களுடைய கொள்கை. ஏன்? ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அல்லாஹு தஆலா திருமறையிலே கூறிவிட்டான், அந்த சஹாபாக்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அல்லாஹ் பொருந்திக் கொண்ட ஒரு கூட்டத்தை நாங்கள் விமர்சிப்பதற்கும் நாங்கள் குறை கூறுவதற்கும் எங்களுக்கு என்ன தகுதி இருக்கின்றது? சஹாபாக்களிலே எவராக இருந்தாலும் சரி, அவர்களை நாங்கள் கண்ணியப்படுத்துவோம். அது அஹ்லு பைத்துக்களிலே கட்டுப்பட்ட சஹாபியாக இருந்தாலும் சரிதான், அல்லது அஹ்லு பைத்துக்களிலே கட்டுப்படாத சஹாபியாக இருந்தாலும் சரிதான், நாங்கள் அவர்களை நேசிக்கின்றோம். இதுதான் சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கை. எனவேதான் எங்களுடைய கொள்கை சத்திய சுன்னத்துல் ஜமாத் இஸ்லாமிய உண்மையான கொள்கையிலே நாங்கள் இருக்கின்றோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் தங்களுடைய அஹ்லு பைத்துக்களை எவ்வாறு நேசிக்குமாறு கூறினார்களோ அவ்வாறு நாங்கள் நேசிக்கின்றோம். அதே போன்று அவர்களுடைய தோழர்களை எவ்வாறு கண்ணியப்படுத்த வேண்டும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களோ அதே போன்று நாங்கள் கண்ணியமும் செய்கின்றோம். ஆகவேதான் நாங்கள் உண்மையான சுன்னத்துல் ஜமாத் கொள்கையிலே, உண்மையான இஸ்லாம் மார்க்கத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் சிந்தித்து தெளிவடைந்து கொள்ள வேண்டும்.